அல்லியந்தல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் மன்றம் உள்ளிட்ட மன்றங்கள் தொடக்க விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த பெரணமல்லூர் ஒன்றியம் அல்லியந்தல் ஊராட்சியில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் மன்றம், ஆங்கில மன்றம், கணித மன்றம், அறிவியல் மன்றம், சமூக அறிவியல் மன்றம் ஆகிய மன்றங்கள் தொடக்க விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாலவன் தலைமையில் நடைபெற்றது. உதவி தலைமை ஆசிரியர் எழிலரசன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கீழ்கோவலைவேடு மேல்நிலை முதுகலை தமிழ் ஆசிரியர் நரசிம்மன், முகப்பட்டு மேல்நிலைப்பள்ளி கணித ஆசிரியர் கமலக்கண்ணன், நெடுங்குணம் மேல்நிலைப்பள்ளி ஆங்கில ஆசிரியை பிருந்தா, வயலூர் உயர்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் ஆசிரியை கலையரசி, தெல்லூர் உயர்நிலைப்பள்ளி அறிவியல் ஆசிரியர் சங்கர்ராஜ் ஆகிய ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மன்ற செயல்பாடுகள் குறித்து விளக்கி பேசினார்கள். இதில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் மாணவர்களின் தனித்திறன் கண்டறியப்பட்டது. மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை கணித ஆசிரியை ரேவதி தொகுத்து வழங்கினார். முடிவில் கணித ஆசிரியை இளையராஜா நன்றி கூறினார். இதில் மாணவர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.